அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து புத்த பூர்ணிமா பற்றி நான் பார்ப்போம். புத்த பூர்ணிமா ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. எப்படின்னு கேட்டால், கௌதம புத்தருக்கு மூணு மூன்று விஷயங்கள் நடந்தது இது ஒரே நாளில் தான். அதாவது அவருடைய பிறப்பு, அவருடைய ஜெயந்தியும் இது அந்த நாள் தான். அவர் ஞானம் பெற்றதும், போதி மரத்தடியில் அமர்ந்து ஞானம் பெற்றது இந்த நாள் தான். அவர் மகாசமதி அடைந்ததும் இந்த நாள் தான். அதனால் இந்த வைகாசி விசாகம், இந்த பௌர்ணமி, வைகாசி விசாகத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே என் பதிவில் போட்ட மாதிரி இந்த வைகாசி விசாகம் புத்த ப பௌர்ணமி அன்னைக்கு தான், புத்த பூர்ணிமா அன்னைக்கு தான் நம்ம கோமுகி பொய்கையிலிருந்து அட்சய பாத்திரம் வெளிவரும். அவ்வளோ விசேஷமான ஒரு நாளுங்க இந்த புத்த பூர்ணிமா. இவர் வந்து ஆரம்பத்தில் இவர் என்ன பண்ணார், அவர் நாட்டை விட்டு வெளியே வந்துட்டு அவருக்கு எப்படி நம்ம ஞானத்தை தேடுறதுன்னு அவருக்கு தெரியலை. அவர் என் என்ன பண்ணால் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், உடம்பை வந்து ரொம்ப வந்து வருத்த ஆரம்பித்தார். அப்படி அப்படின்னு அதாவது சாப்பிட்றதே கிடையாது, பட்டினி கிடக்கிறது, இலை தழைகளை உண்டு அப்படியே இருந்தார். அப்படி எட்டு ஆண்டு அப்படி இருந்து அப்படி என்னத்துக்கு ஆகுறது, உடம்பு சுத்தமாக எலும்பு தான் இருக்குது. தவழ்ந்து தவழ்ந்து தான் அடுத்த இடத்துக்கு போவார். அப்படி தவழ்ந்து தவழ்ந்து போகின்ற போது தான் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நதிக்கரைக்கு வராரு. அந்த நதிக்கரையில் வரவே முடியல அவர். அந்த நதிக்கரையில் போய் என்ன பண்ணுறாரு, அந்த தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, அந்த தண்ணியிலேருந்து அந்த ஆற்றை கடக்கவே முடியல. பாதி வழியில் அவர் உடல் வந்து ரொம்ப பலவீனமாயிடுது. ஒரு அடி கூட அவரால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை வருது. ஆனால் அவருக்கு விட்டு கொடுக்கவும் மனசு இல்லை. ஆனால் நம்ம வந்து இப்படியே இருந்தோம்னா செத்து போயிடுவோம், இந்த ஆற்றை கூட தாண்ட முடியலையே, அப்படி நம்ம என்ன இந்த சாப்பிடாம வந்து நம்ம சாதிச்சோம், ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினச்சி தான் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நிமிஷம் அப்படியே வந்து நிற்கிறாரு. ஆனால் அவருக்கு பல மணி நேரம் நின்னா மாதிரி ஒரு பிரம்மை. உண்மையிலேயே அவர் வந்து ஒரு சில மணி நேரம் தான் நின்னாரா இல்லை பல சில மணி நேரமாக நின்னாரான்றது கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அந்த அந்த நிமிடத்தில் தான் தேடுவது தனக்குள்ளே இருக்கிறது என்பதை உணர்ந்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். தேவையானது முழுமையாக எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. நம்ம இந்த உலகத்தில் வேறு எங்கேயும் போய் தேட வேணாம். விஷயத்தான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுவாங்க, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமேன். அதே மாதிரி நமக்குள்ளே இருக்குது, அதனால் நமக்குள்ளே பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அப்படின்னு யோசித்து அந்த ஆற்றினுடைய ப மறுக்கரை பக்கம் ஒரு பிரபலமான ஒரு போதி மரத்தை ஒரு இருக்கும். அந்த போதி மரத்தில் போய் அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்தார். அந்த உட்கார்ந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறார், இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன், இதுதான் என்னுடைய கடைசி, நான் எந்திரிக்கும் போது ஒரு ஞானம் பெற்ற ஞானியாக தான் எந்திரிப்பேன், இல்லைன்னா இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்தவர் தான். உட்காந்துட்டு அவர் நமக்கு உணவு ரொம்ப முக்கியம் உடம்புக்கு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பித்தார். இதே வந்து வைகாசி விசாகம் ஒரு பௌர்ணமி என்று தான் அவருக்கு இந்த போதி மரத்தடியில் அவருக்கு ஞானம் பெ ஞானம் கிடைத்தது. அப்படி அவர் ஞானம் கிடைத்து அவர் எழு எந்திரிச்சு எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அவர் சொன்ன அவர் எந்திரிக்கும் போது சுற்றி ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துருந்தாங்க. அவர் இவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்போத்துலேருந்து அவர் உட்காந்துருக்காங்கன்னு தெரியாது அவங்க. இவர் எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறாரு, இரவு சாப்பிடலாமா அப்படின்னு தான் கேட்குறாரு. முதல் அவர் கேட்ட கேள்வி அவர் வந்து நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு தான் கேட்டார். அங்கே இருக்கவங்களும் ரொம்ப தகைச்சு போயிட்டாங்க, எந்திரிச்ச உடனே சாப்பிட்லாமான்னு கேட்குறாருன்னுட்டு. ஏன்னா ஞானம், அதாவது அறிவுக்கு தேவையான ஞானம் வந்து விட்டது. இப்போ அடுத்து உடம்பு, உடம்புக்கு வந்து நமக்கு அவர் பலத்துக்கு அவருக்கு உணவு தேவை. அதனால் அவர் ஞானம் பெற்று முதல் அவருக்கு பேசின ஒரு வார்த்தையை இரவு சாப்பிட்லாமா அப்படின்ற வார்த்தை தான் சொல்கிறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் கூடவே இருந்துட்டு அப்புறம் கிளம்பி போயிடுறாங்க அந்த அஞ்சு பேரும். அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம கூட நம்ம கண் திறந்து பார்க்கும்போது அந்த அஞ்சு பேர் இருந்தாங்களே, அந்த ஐந்து பேருக்கு நம்ம ஞானத்தை தரணும்னு சொல்லிட்டு அவங்க அஞ்சு பேரையும் தேடி அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அது மாதிரி இந்த புத்த பூர்ணிமா வந்து மிக சிறப்பானது. அவரை பற்றி ஒரு சில துளிகள் தான் அதில் பகிர்ந்திருக்கிறேன். இந்த புத்த பூர்ணிமா சிறப்பாக கொண்டாடுங்கள். இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.